ஆணையாளர் ஒரு பக்கத்தில் பக்கத்தில் வந்து
ஒவ்வொரு வாரமும் மண்டல வாரியாக சென்று மண்டல அலுவலகத்தில் வந்து மாண்புமிகு மேயர் அவர்கள் பொதுமக்களிடையே மனுக்களை வந்து பெற்றுட்டு வராங்க.
அமைதி அமைதி.
அதில் வந்து உடனடியாக தீர்வு காணக்கூடிய மனுக்களுக்கு இரண்டு அல்லது மூணு நாட்களில் வந்து ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது அதன் தொடர்ச்சியாக இன்று நாலாவது முறையாக வந்து வடக்கு மண்டலத்தில் வந்து குறைதீர்க்கும் முகாமில் ஆல்ரெடி மனுக்கள் வந்து பெறப்பட்டிருக்கு. இன்னும் மனுக்கள் வந்து கொடுக்காம சில பேர் இருக்கிறீங்க. அது மாண்பு மேயர் நேரடியாக நீங்கள் கொடுக்கலாம். ஏற்கனவே பெற்ற சில மனுக்களுக்கு வந்து இன்னும் தீர்வு காணப்படாமல் இருக்குது. அதுக்கும் தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் ஃபாலோ பண்ணி நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துறோம். ரோடு அது மாதிரி கான் இந்த மாதிரி கட்டுற விஷயங்கள் எது எதெல்லாம் பணம் சம்மந்தப்பட்டிருக்கோ உங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் வச்சுருக்கிறோம். எப்போ கவர்மெண்ட் இருந்து பணம் வருதோ அது முதல்ல உடனுக்குடியாக செஞ்சு கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது மாண்புமிகு மேயர் அவர்கள் வந்து உரையாற்றுவார்.
இது மாதங்களாக ஆரம்பித்து ஏற்கனவே ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இருந்தது. அதை எப்படி நியூவாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லி ஆணையாளர் நாங்களும் கலந்து ஆலோசனை சில ஒரு ஐடியா கொடுத்தோம்னா அந்த மக்களை தேடி மக்களுடன் முதல்ல இருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. அதை நம்ம மலையோடு நடத்தணும். அது மக்கள்கிட்ட ரீச் ஆகலை. இது நல்லா ஆயிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்கள் நன்றி. இன்னும் வரலாம். இது வரைக்கும் சார் நாற்பதுக்கு மேலே என்ட்ரி ஆயிருக்கு. நாங்கள் இன்னைக்குள்ள இதில் சொத்து வரி, பேர் மாற்றம், பெர்த் சர்டிஃபிகேட்டு வராமல் எத்தனை வருஷம் இருந்தாலும் உடனே கொடுத்துட்றோம். ரோடு உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி ப்ரியாரிட்டி அடிப்படையில் முதல்ல வந்து நம்ம ஊரில் ரோடே இல்லாமல் இருந்தது. முன்னாடி அதிமுக ஆட்சியில் பத்து வருஷம், இந்த மூன்று வருடத்தில் கிட்டத்தட்ட ரோடு லெட்ஜர்னு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதில் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட லெட்ஜர் இருக்குது. அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே சாலை போடப்பட்டுள்ளது. அதை மூணு வருஷம் பழுதாகாமல் இருக்கணும், அஞ்சு வருஷம் பழுதாகாமல் இருக்கணும். அந்த ஸ்கீமில் இப்போ எண்ட் டு எண்டு நிறைய பார்த்துருப்பீங்க. அதை போட்டவுடனே மக்களுக்கு ஒரு சந்தோஷம் நல்லா தெரிஞ்சுது. என்னென்னா தூசி பறக்காது, நம்மளோட உடம்புல எந்த ஒரு நோயும் வராமல் இருக்குது பாதுகாக்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய இது. ஏன்னா தூசி உள்ளே போச்சுலன்னு தான் வருது. அந்த டிராஃபிக்கும் குறையுது. குறையிறதுனால வந்து மூவ்மெண்ட்டாக இருக்கச்சில வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எட்டு மணிக்கு பைக் எடுத்துகிட்டு ஸ்கூல் டைமில் போகிறவங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த ஸ்மோக் எவ்வளோக்குள்ளே பாதிக்கும்னு. அதே இல்லாமல் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த சாலை போடுறதுனால தான். அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஒன்று நடத்தணும். மாநகர மக்கள் நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மீட்டிங்லேயே சொன்னேன். அதுக்கு முழு முயற்சி எடுத்த ஆணையாளருக்கும் மற்றும் நம்ம பணியாளருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா அந்த பகுதியிலையும் இந்த ரோடு வருது. அந்த பகுதியிலையும் மக்கள் கேட்டோம்னா அந்த கோரிக்கையில் வரப்போகுது. அகலமான பன்னெண்டு மீட்ரு, எதெல்லாம் இருபது மீட்டர் ரோடு மாநகராட்சி இடத்துல இருபது மீட்டர் இருக்கும், பன்னெண்டு மீட்ரு பிடி, பிடினா தார் இருக்கும், மீதி வந்து ஃபேவர் பிளாக் வரும். இப்போ இந்த குறையோட நோக்கம் மனு வர்றது நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம், நடக்கலைன்னு வராது. இப்போ கூட இன்னொரு ஸ்கீம் கூட நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம் நானும் ஆணையாளர் அவர்களும் மாநகராட்சி கூட. அதை மாற்றுத்திறனாளி சில பேர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க வந்து யாரும் ஃபோன் போட்டால் கூட நேராக வாங்கிடலான்னு வச்சுருக்கோம். நேரானா நம்ம கிளர்க் லெவலில் உள்ள ஆஃபீஸர் அந்த சோனில் உள்ளவங்க வருவாங்க. ஆனால் புதுமையாக இருக்கும். முதலமைச்சர் உத்தரவுகள் நடக்கிற திட்டத்தை அனைவரும் பயன்படுத்தி எங்களோட நோக்கம் இந்த ரோடு லெஜர் படி தான் என்ன வரும். இந்த வருஷத்துக்கு அலாட்மெண்ட் வரச்சில நூறு பெர்சன்ட் சாலை இல்லாத இடம் இல்லைங்கிறத ஆக்கிடுவோம். கிட்டத்தட்ட அறுபது வாரில் எண்பது பெர்சன்ட் பணி நடைபெற்றிருக்கு. இப்போ நேற்று காலையில் பெஞ்ச மழையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு மணி நேரம் பெஞ்சுது. எங்கேயும் தண்ணி கிடையாது. நாங்கள் எங்கேயும் மோட்டரும் ஆப்ரேட் பண்ணல, சல்லேஜ் வண்டி வச்சு உரியல.
ஒரு சில இடத்துல இருந்தது, அதில் சோக் பிட்டு தான் அடைச்சிருந்தது, கேட்ச் பிட்டு எடுத்து விட்ருக்கோம். இன்னும் அந்த பணி முழுமையாக நடைபெறல. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆறாவது வார்டு, ஏழாவது வார்டு, எட்டாவது வார்டு அதில் வந்து முழுமையாக நடைபெறலாம். பொறுத்தவரை ஒரு பதினஞ்சு நாளில் முடிச்சிருவோம். இங்கிட்டு நம்ம நார்த் சோனுக்கு உட்பட்ட ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு முழுமையாக ஏடிபி ஸ்கீமு நடைபெற முடியாமல் இருந்தாலும் தண்ணி ஓடுற வழியே வச்சாச்சு. அதனால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் மாநகரத்தில் உள்ள தண்ணியை போகிறதுக்கு வழி வச்சாச்சு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த மழை வந்தது எப்படின்னு. புதுக்கோட்டை பிரிட்ஜி புளியாக நிறைஞ்சி கலெக்டரேட் வழியாக வந்தது. அதுவும் வரக்கூடாதுன்னு புது புதுக்கோட்டை பிரிட்ஜை கண்காணித்து அது கீழே டீசல் பண்ணுற வேலை வந்து வேகமாக நடைபெற்றிருக்குது. கோரம்பலம் வரும், கோரம்பலம் நிறைஞ்சதும் முத்த நம்ம முத்தியாபுரம் ரோடு வந்ததுக்கப்புறம் முந்நூற்றி முப்பது ஓட வழியாக ஆறு கிலோமீட்டர் நேராக எஸ்சிபிசி பின்னாடி வழியாக கடலில் போவோம். அதையும் நாங்கள் போன வாரம் தெற்கு மண்டலம் போச்சுல ஆய்வு பண்ணி பணி நடைபெற்று கொண்டிருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா போனாட்டம் ஒரு பாடம் நம்மளுக்கு மழை சொல்லி தந்தது, அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்த்து வச்சுருக்கோம். அதனால் என்ன மழை பெஞ்சாலும் வடிக்கிறக்குள்ள பணி நடைபெற்றிருக்கிறது. இன்னொன்று ஒன்று முடிவு பண்ணியிருக்கோம், உங்களுக்கு தெரியும், தெரிவித்துக் கொள்கிறேன். மழையை வந்து மழையோட அன் அளவை கண்காணிக்கலாம். ஆனால் புதுக்கோட்டையில் அந்த பாலத்துக்கு வர்றது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து ஓடி வருது, கயத்தாறு கழுங்குமல்லேருந்து. அந்த பாலத்தில் எவ்வளோ தண்ணி வருதோ அதோட அளவுகோல் வந்து நம்ம மாநகராட்சியில் தெரியும். ஐ ட்ரிபிள் சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு இருக்குது. கோரம்பலம் டேங்க் இருபத்தி ரெண்டு மடை திறக்கிற இடத்துலையும் ஒன்று வைக்கும். அதுபோல் நம்ம பக்கலோட ஸ்டார்டிங்லேயும் ஒன்று வைக்கும். இது போக நம்ம ஸ்டெர்லைட் பக்கத்தில் விஜய் வேர் ஹவுஸ் வழியாக காட்டாறு தண்ணி வரும். அதான் நம்ம எஸ்வி குளத்துக்கு வரும். அந்த இடத்துல வைக்கிறதுனால மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தாலும், தூத்துக்குடிக்குள்ளே மழை இல்லைன்னு அசாலில் இருந்தாலும், காட்டு பகுதியில் சுற்றி பெஞ்சாலும் எவ்வளோ தண்ணி உள்ளே இன்ஃப்ளோ வருதுன்னு தெரிஞ்சு அது உடனடியாக டேமை திறக்கிறதுக்கு இதுக்கு வந்து நல்ல முறையில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போது கொஞ்சம் ஏற்கனவே நாங்கள் நீங்கள் புக் ஃபேர் நடக்குது, அதையும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மாநகர மக்களும் பத்திரிகையாளர் நண்பர்களும் தெரிவிக்கிறேன். புக் ஃபேர் ஏற்கனவே நம்ம மூன்று ஒன்று ரெண்டு நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்தது. மூணாவது நாலாவது அஞ்சாவது சிறப்பாக நடைபெறுது. அனைவரும் ஏன்னா புத்தகம் வாசித்து வந்தால் தான் இந்த காலத்தில், இப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சு நாங்கள் எந்த ரெக்கார்டும் கிடையாது. இப்போ நான் போன வருஷம் மழை பெஞ்சு உங்கள் மனசுலேயே ரெக்கார்டு இருக்கும். புத்தகம் எல்லாம் வந்து எழுத்து படிவில் எழுதியாச்சு. புத்தகத்தை வாசித்தாதான் நம்மளோட காலம், அந்த நிகழ்காலத்தையும் தெரிஞ்சுக்கிட முடியும், வருங்காலம் தெரிஞ்சுக்கிடணும். கல்வி அறல் நம்மகிட்ட கல்வி தான் நம்மகிட்ட அசைக்க முடியாத சொத்து. படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ரீட் பண்ணால் நல்ல பக்குவம் வரும். நம்ம ஒரு கா கட்டத்துக்கு அப்புறம் வயசானதுக்கப்புறம் துணை இல்லைன்னு நினைக்க வேண்டாம், புத்தகத்தை படித்து கொண்டே இருக்கலாம் என்று கூறி இப்போ மனு கொடுக்க வாங்கன்னு சொல்லி அந்த இல்லத்தில் லிஸ்ட்டில் இருக்கான்னு பார்த்து வந்து சொல்லி விட்டுறலாம். லிஸ்ட்டில் இருந்தால் வரும். சும்மா சார்.
இல்லைன்னா நம்ம மாவட்ட ஆட்சியர் கொடுக்கலாம் சார். அவங்க போய் வெரிஃபை பண்ணி கொடுத்தாங்கன்னா சரி.
அக்கா, வீடு எங்கே இருக்குது உங்களுக்கு?
நாலாயிரம் ரூபா பணம் கட்டி
ஏற்கனவே லிஸ்ட்டில் வந்த பத்தாயிரம் வாங்கினாங்களா? ஒரு பிள்ளை தானா? ஒரு வீட்டில் வேற யாரும் இல்லையா?
எங்கள் ஏரியாவில் பார்த்தா சார்.
முனிசாமி டிக்கெட் முனிசாமிவா? அதை சொல்ல மாட்டீங்க நீங்கள். சரி, இல்லைக்கா, இது உடனே பதில் வருவாங்க. இதை லிஸ்ட்ல இல்லைன்னா கலெக்டருக்கு அனுப்பி விட்றேன்னு இருக்காங்க. நானே பாத்ரூம் முடிவு. சரியா? ரசீது வச்சுக்கோங்க.